வணக்கம், இது nijakan. பொதுத் தேர்தலுக்கான வாக்குப்பெட்டிகள் இன்று புதன்கிழமை மாலை மாவட்ட தேர்தல் அலுவலகங்களிலிருந்து உரிய வாக்குச்சாவடிகளுக்கு பகிர்ந்தளிக்கப்பட இருக்கின்றன. தேர்தலை முன்னிட்டு நாடு முழுவதும் பதிமூவாயிரத்து முன்னூற்றி எண்பத்தி மூன்று வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இன்று பிற்பகல் மூன்று மணியின் பின்னர் மாவட்ட தேர்தல் அலுவலகங்களிலிருந்து உரிய வாக்குச்சாவடிகளுக்கு போலீஸ் பாதுகாப்புடன் வாக்குப்பெட்டிகள் கொண்டு செல்லப்பட உள்ளன. வாக்குச்சாவடிகளாக பயன்படுத்தப்படும் அனைத்து பொது இடங்களிலும் நேற்றைய தினம் முதல் மாவட்ட தேர்தல் அலுவலகம் மற்றும் உரிய போலீஸ் பிரிவின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. வாக்குப்பெட்டிகள் வாக்குச்சாவடிக்கு கொண்டுவரப்பட்ட பின்னர் வாக்குச்சாவடிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த போலீசார் விசேட பொறிமுறையொன்றை வகுத்துள்ளனர். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் பயன்படுத்தப்பட்ட வாக்குப்பெட்டிகளிலேயே பொது தேர்தலிலும் பயன்படுத்தப்படுகின்றது. மொத்தமாக பதினையாயிரம் வரையான வாக்குப்பெட்டிகள் பயன்படுத்தப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. நாளை வியாழக்கிழமை பத்தாவது நாடாளுமன்றத்துக்கான பொது தேர்தல் நடைபெற உள்ளது. நூற்று அறுபது நாடாளுமன்ற தொகுதிகளிலிருந்து நூற்று தொன்னூற்றி ஆறு பேர் நேரடியாகவும் இருபத்தி ஒன்பது பேர் தேசிய பட்டியலூடாகவும் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட உள்ளதுடன் பதினேழு தசம் ஒரு மில்லியன் மக்கள் இம்முறை வாக்களிக்க உள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து பொது தேர்தலை முன்னிட்டு நாடு முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதுடன் எழுபதாயிரம் போலீஸ் உட்பட தொன்னூறாயிரம் பேர் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்திருக்கின்றார். நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பில் விளக்கம் அளிக்கும் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பொன்று இன்றைய தினம் அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்றது. இதில் கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு கூறியிருக்கின்றார். இங்கு மேலும் கருத்து வெளியிட்ட போலீஸ் ஊடக பேச்சாளர் நூற்று அறுபது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு மொத்தம் பதிமூவாயிரத்து முன்னூற்றி எண்பத்தி மூன்று வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. அனைத்து வாக்களிப்பு நிலையங்களிலும் சுமார் அறுபத்தி நான்காயிரம் போலீஸ் அதிகாரிகள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இதற்கு அப்பால் மூவாயிரத்தி இருநூறு போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளும் கடமையில் ஈடுபடுவர். அண்ணளவாக எழுபதாயிரம் போலீஸ் வரை பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட உள்ளனர். இதற்கு மேலதிகமாக பன்னிரண்டாயிரத்து இருநூற்றி இருபத்தி ஏழு சிவில் பாதுகாப்பு பணியாளர்களும் நேரடியாக தேர்தல் கடமைகளில் ஈடுபட உள்ளனர். சில முக்கிய இடங்களின் பாதுகாப்புக்காக பதினோராயிரம் ராணுவ வீரர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். ஏதேனும் தேவை ஏற்பட்டால் மேலும் ராணுவ அதிகாரிகள் தயார் நிலையில் உள்ளனர். போலீஸ் முப்படையினர் அடங்கலாக மொத்தமாக தொன்னூறாயிரம் வரையான படை வீரர்கள் தேர்தல் பாதுகாப்புக்காக நாடு முழுவதும் ஈடுபடுத்தப்பட இருக்கின்றார்கள். தேர்தல் நடைபெறும் நாளிலும் அதற்கு பின்னரும் போலீஸ் அதிகாரிகளை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்த நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளது. இம்முறை தேர்தல் பிரச்சாரங்கள் சுமூகமாக இடம்பெற்றுள்ளதை அவதானிக்க முடிகின்றது. பெறுபேறுகள் வெளியாகி ஒரு வார காலத்துக்கு சட்டத்தை கடுமையாக அமல்படுத்த அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது என்றார்.
அடுத்து மூன்று அமைச்சர்களுடனான உலகின் மிகச்சிறிய அமைச்சரவை இறுதியாக நேற்றைய தினம் கொழும்பில் ஜனாதிபதி அலுவலகத்தில் கூடியது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இவ்வாறு அமைச்சரவை கூடியிருக்கின்றது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பதவியேற்கும் குழுவுடன் புதிய அமைச்சரவை நியமிக்கப்பட இருக்கின்றது. அதற்கு முன்னர் கூடிய இறுதி அமைச்சரவை கூட்டம் இதுவாகும். நாடாளுமன்ற தேர்தலின் பின்னர் புதிய அமைச்சரவையை அமைக்கும் வரையில் மீண்டும் ஒரு அமைச்சரவை கூட்டம் இடம்பெறாது என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த வரிசையில் வாக்காளர்கள் நாளைய தினம் சுயமாக சிந்தித்து வாக்களிப்பதற்காகவே தேர்தல் பிரச்சாரங்கள் அனைத்தும் நேற்று நள்ளிரவுடன் முடிவுறுத்தப்பட்டுள்ளன. வேட்பாளர்கள் மற்றும் அவர்களின் ஆதரவாளர்கள் இன்றும் நாளையும் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். தேர்தல் சட்டத்துக்கு முரணாக செயல்படுபவர்களுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இவ்வாறு தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்திருக்கின்றார். தேர்தல் ஆணைக்குழுவின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, நாடாளுமன்ற தேர்தலுக்கான சகல பணிகளும் நிறைவடைந்துள்ளன. சகல வாக்களிப்பு மத்திய நிலையங்கள் மற்றும் வாக்கெண்ணும் நிலையங்களின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. அமைதியானதும் சுதந்திரமானதுமான வகையில் தேர்தலை நடத்துவதற்கு ஒட்டுமொத்த மக்களினதும் ஒத்துழைப்பை எதிர்பார்த்துள்ளோம். தேர்தல் பிரச்சாரங்கள் அனைத்தும் திங்கட்கிழமை நள்ளிரவுடன் நிறைவடைந்தன. வேட்பாளர்கள் தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடுவதற்கு போதுமான கால அவகாசம் வழங்கப்பட்டது. வாக்காளர்கள் சுயமாக சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் என்பதற்காகவே தேர்தல் பிரச்சாரங்கள் அனைத்தும் முடிவுறுத்தப்படுகின்றன. வேட்பாளர்கள் மற்றும் அவர்களின் ஆதரவாளர்கள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடுவது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் சட்டத்துக்கு முரணாக செயல்பட்டவர்களுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். நாடாளுமன்ற தேர்தலின் போது வாக்காளர்களின் இடதுகை ஆட்காட்டி விரல் மீது உரிய அடையாளம் இடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பின் போது வாக்காளர்களின் இடது கை சுண்டு விரலில் உரிய அடையாளம் இடப்பட்டது. அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பத்து இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை நடைபெற்ற காலி மாவட்டம் எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தல் வாக்காளரின் இடது கை பெருவிரல் உரிய அடையாளம் இடப்பட்டது. இவ்வாறான பின்னணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டின் முதலாம் இலக்க நாடாளுமன்ற தேர்தல்கள் சட்டத்தின் முப்பத்தி எட்டாம் பிரிவின் பிரகாரம் வாக்களிப்பின் போது வாக்களிப்பதை அடையாளப்படுத்துவதை அடையாளம் இடுவதில் எழும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் நாடாளுமன்ற தேர்தலின் போது வாக்காளர்களின் இடதுகை ஆட்காட்டி விரல் மீது உரிய அடையாளம் இடப்படும். வாக்காளர்களுக்கு இடது கை ஆட்காட்டி விரல் இல்லாதிருப்பின் அவரது வலது கையில் உள்ள வேறு ஏதேனும் ஒரு விரலில் உரிய அடையாளம் இடப்படும் என்றார். அது மட்டுமல்லாது மற்றொரு விடயமாக ஒரு இனத்தின் அடிப்படை அடையாளம் என்பது மொழியாகும். இலங்கையை பொறுத்தவரையில் எழுபத்தி ஐந்து வீதமானவர்கள் சிங்களவர்களாகவும் எஞ்சியுள்ள இருபத்தி ஐந்து வீதம் தமிழ் மொழி பேசும் மக்களாகவும் வாழ்ந்து வருகின்றனர். இந்த ஒரு விகிதாசார முறைமையை வைத்தே பெரும்பான்மை சிறுபான்மை என்று பேசப்படுகின்றது. ஆனால் மரபு வழியாக வாழ்ந்து வரும் ஒரு இனம் எண்ணிக்கையில் குறைவடைந்திருந்தாலும் அந்த இனத்தை தேசிய இனம் என்றே அழைக்க வேண்டும். அந்த இனம் பேசுகின்ற மொழியும் தேசிய மற்றும் அரசு அங்கீகாரத்தை பெற்றிருக்கவும் வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் கொண்டுவரப்பட்ட தனிச்சிங்கள சட்டமே இலங்கை தீவில் சிங்கள தமிழ் முரண்பாட்டை தோற்றுவித்தது என்றலாம். பன்மைத்துவமாக மக்கள் வாழும் இலங்கையில் இன மேலாதிக்கத்துக்கு விதிக்கப்பட்ட பல சம்பவங்கள் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிரித்தானியரை எதிர்பார்ப்பதாக சிங்கள தமிழ் வேறுபாடுகளின்றி உருவாக்கப்பட்ட இலங்கை தேசிய இயக்கத்தின் தலைவராக சேர்பொன் அருணாச்சலம் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். ஆனால் ஒரு வருடத்துக்குள்ளேயே சிங்கள தமிழ் முரண்பாடு ஆரம்பித்துவிட்டது. இதனால் இலங்கை தேசிய இயக்கத்திலிருந்து வெளியேறிய அருணாச்சலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தமிழர் மகாசபை உருவாக்கினார். இதுவே முதன்முறையாக சிங்கள தமிழ் முரண்பாட்டுக்கு வித்திட்டது எனலாம். ஆனாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி முன்வைக்கப்பட்ட தனிச்சிங்கள சட்டம் கொண்டுவரப்பட்டமையே இனமோதலை முதன் முதலில் தோற்றுவித்தது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு கொழும்பில் இடம்பெற்ற வன்முறையில் பல தமிழர்கள் கொலை செய்யப்பட்டனர். தற்போது அறுபத்தி எட்டு ஆண்டுகளும் பூர்த்தியாகியுள்ளன. அப்போது இலங்கையின் பிரதமராக இருந்த எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயக்கவினால் கொண்டுவரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இடம்பெற்ற பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்ற பண்டாரநாயக்க அமைச்சரவையை உருவாக்கி அடுத்த இரண்டு மாதங்களுக்குள் தனிச்சிங்கள சட்டமூலத்தை கொண்டு வந்தார். அன்று முதல் இலங்கை நாடாளுமன்றத்தில் சிங்கள மொழி அரசகர்ம மொழி என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு தமிழ் மொழி சிறுபான்மை என புறக்கணிக்கப்பட்டது. அதன் மூலம் அதுவரை ஆட்சி மொழியாக இருந்த ஆங்கிலம் அகற்றப்பட்டு சிங்கள மொழி அரசகர்ம மொழியானது. அது மட்டுமன்றி இந்த சட்டம் மூலமே நாடு முழுவதும் வாழ்ந்து வந்த சிங்கள தமிழ் இனங்களிடையே முரண்பாடுகளை மேலும் உருவாக்கியது. அத்துடன் கல்வியின் தரப்படுத்தலும் அறிமுகப்படுத்தப்பட்டன. அதிக அளவில் தமிழர்கள் வாழ்ந்து வந்த வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் அகிம்சை போராட்டங்களும் பின்னர் ஆயுத போராட்டமும் மூள இதுவே வித்திட்டது. வடகிழக்கு மக்கள் உள்ளிட்ட அதற்கு வெளியே உள்ள தமிழர்கள் மக்களும் இதனால் அதிக அளவில் பாதிக்கப்பட்டனர். தனக்கான தேவையையும் கேள்வியையும் பூரணப்படுத்த முடியாமல் போகும் சந்தர்ப்பங்களில் இங்கு நமக்கான ஆட்சிதான் இடம்பெறுகின்றதா என்றதொரு கேள்வி தமிழ் மக்கள் மத்தியில் எழ ஆரம்பித்தது. இந்த எண்ணம்தான் தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட அரசாங்கம் ஒன்றுக்கான தேவையை உருவாக்கியது. இது மாத்திரமன்றி தமிழீழம் கோரிக்கையையும் எழுந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டையில் இடம்பெற்ற தமிழர் விடுதலை கூட்டணியின் மாநாட்டில் மேற்கொள்ளப்பட்ட பிரகடனம் தமிழீழத்தை பறைசாற்றியது. இப்படி பல விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. வாக்குப்பெட்டிகளும் வாக்குச்சாவடிகளுக்கு கொண்டு செல்லப்பட இருக்கின்ற நிலையில் நாளைய தின தேர்தலில் யார்தான் நாடாளுமன்றம் செல்லப் போகின்றார்கள் என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் மற்றொரு நிஜக்கண் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.